பிஜேபியோட மோத மாட்டாங்க. நீங்கள் யோசிக்கணும், பிஜேபி வந்து இன்றைக்கி ஆளும் கட்சி சென்டரில்.
ம். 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 ம்.
அதே மாதிரி பிஜேபி கிட்ட வந்து இந்த இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சியோட வண்டவாளங்களும் இருக்குது, ஸ்கேம்ஸ் எல்லாம்.
ஆமாம். ம்.
The only party that they can மோத முடிஞ்சது வந்து டிவிகே.
ம்.
இன்னைக்கு வந்து எல்லாரும் நேருவை திட்டுறோம். அன்னைக்கு தைரியம் இருந்துச்சா நேருவை திட்டுருக்கு? யாருக்கும் இல்லை. Vijay, I feel, is a half baked, I wouldn't call a politician, is a half baked idiot. He's an idiot. First வந்து he should read a lot.
ம்.
Politics is not a part-time business. Okay, it's not in cinema business. It's a full-time service. So அதை தெரியாமே பைத்தியக்காரனாட்டு எதுக்காக பாலிடிக்ஸ் வந்திருக்கோ தெரியல. அதுக்கே முதல்ல எதுக்காக வந்துச்சோ தெரியலன்னு தெரியல. Actually, I feel talking about Vijay is a waste of time.
ம்.
Because என்னோட இதுக்கும் ஸ்டேச்சருக்கும் என்னோட இதுக்கும் விஜய் பற்றி பேசுகிறதே வேஸ்ட் ஆஃப் டைம்.
மேம், இது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து டைரக்டாக மக்களை போய் பார்க்குற அந்த சுற்றுப்பயணத்தை செப்டம்பர் 13ஆம் தேதி வந்து ஆரம்பிக்கிறோம், திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறோம்னு வந்து சொல்லிட்டாங்க.
ம்
வழக்கம் போல் ஒரு இடம் அனுமதி கேட்டிருக்காங்க, அனுமதி தர காவல்துறை வந்து மறுத்திருக்கு. இது தொடர்ந்து இந்த காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாதது டிவிகேக்கு மட்டும் நடந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே மேம்.
ம் பிஜேபியோட மோத மாட்டாங்க. நீங்கள் யோசிக்கணும், பிஜேபி வந்து இன்றைக்கி ஆளும் கட்சி சென்டரில்.
ம். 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 ம்.
அதே மாதிரி பிஜேபி கிட்ட வந்து இந்த இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சியோட வண்டவாளங்களும் இருக்குது, ஸ்கேம்ஸ் எல்லாம்.
ஆமாம். ம்.
ஸோ அகையில் அவங்கக்கிட்ட மோத மாட்டாங்க. The only party that they can மோத முடிஞ்சது வந்து டிவிகே.
ம். ம்.
இல்லாட்டி லைக் ஈவன் நாம் தமிழர்கிட்ட கூட ரொம்ப மோத மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், பேசுவாங்க பேசுவாங்க, ஒன்று பண்ணுறாங்க.
எதுவுமே பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் எங்கள் கட்சி, இப்போ நாங்கள் பெர்மிஷன் கேட்டால் மேபி எங்களுக்கும் அதே தான் செய்வாங்க. இப்போ மக்கள் மத்தியில் எங்களுக்கு பாப்புலாரிட்டி என்ன வந்துச்சுன்னா நம்ம போய் இப்போ இதாக கேட்டோன்னா கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இது எதிர்பார்க்கறதான்.
ம்.
எந்த ஒரு அரசு ஆளும் கட்சி செய்யறது ஒரு சில்லற, இதெல்லாம் சில்லற வேலை, சில்லற புத்திகள்.
ம். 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 ம்.
இப்போ வந்து நீ அரசியலுக்கு வா, அவனும் வந்துட்டு போட்டோம்.
ம்.
நாளைக்கு மக்கள் அவனுக்கு ஓட்டு போடுறாங்க, போட்டுட்டு போட்டோம்.
ம்.
மக்கள் தப்பு பண்ணால் மக்கள் அதை அனுபவிச்சு போவாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறது தவறு. எந்த ஆளுங்கட்சி இந்த மாதிரி பண்ணாலும் தவறு தான்.
விஜய் இந்த கச்சத்தீவு பற்றி இந்த மதுரை மாநாட்டில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதை மீட்டு வந்து கொடுக்கணும், அப்போ தான் இலங்கை மீனவர்களால் சுடப்படுற தமிழக மீனவர்கள் பாதுகாப்படுவாங்க.
தமிழ்
ஆக்சுவலாக இது ரொம்ப வருஷமாக நடக்கிற பிரச்சனை, பல யுகமாக நடக்கிற பிரச்சனை. பட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே ஸ்ரீலங்கா சைடுலேருந்து வந்ததே இல்லை. விஜய் பேசினதுக்கப்புறம் வருது. அந்த ஜனாதிபதியே போய் ஃபஸ்ட் டைம் கச்சத்தீவில் போய் வந்து மீட் பண்ண அந்த சம்பவம்லாம் ஆக்சுவலாக இதோட அந்த ஒரு ஆர்க் பார்க்கலாமா மேம்?
இப்போ இல்லை, I don't think so.
ஏன்னா உங்களுக்கு இதில் நிறையவே தெரிஞ்சிருக்கும் ஸ்டார்டிங்லேருந்து, அதனால கேட்குறோம்.
இல்லை, விஜய் பேசுனதுக்காக வந்து அந்த பிரசிடென்ட் போயிருப்பார் நான் எதிர்பார்க்கல.
ம்.
But Vijay should also understand this is all historical decisions. ஏதோ ஒரு காலகட்டத்தில் எடுத்தாச்சு.
ம். ம்.
இப்போ யாருன்னா பேசினாங்கன்னா அதே பைத்தியக்காரத்தனம்.
ம்.
பொண்ணு இல்லை, 2024லேயே இந்த முட்டாள் அண்ணாமலை சொல்லி இந்த ஜி ரவி இந்த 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 என்ன இந்த எக்ஸ்டர்னல் ஜெய்சங்கர் அவரும் இந்த கச்சத்தீவை பண்ணி பேசி மோடி பேசி அது பேக் ஃபயர் ஆச்சு.
ம். ம். ம்.
See, first thing is they should look into the files. எந்த ரீசனில் எதுக்காக அந்த இது கொடுத்துட்டாங்க வச்சுட்டாங்க, இதெல்லாம் படிக்காமையே சும்மா மக்களுக்கு மத்தியில். இப்போ மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த கச்சத்தீவு வரதாலேயும் வர மீன்காரங்க மீனவர்களுக்கு எஸ். பட் இந்த 50 வருஷமாக பண்ணாதது இன்னைக்கு வந்து இவங்க என்னத்தை கழட்ட போகிறாங்க?
ம். ம்.
இதெல்லாம் சும்மா மக்களை திசை திருப்பு, இதெல்லாம் வேஸ்ட்.
ம்.
சி, மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மீனவர்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
நம்ம கண்டிப்பாக அவங்களுக்காக செஞ்சே தீரணும், அது நான் வந்து இல்லை சொல்லுவேன். ஆனால் இந்த கச்சத்தீவை நாங்கள் மீட்டி கொடுப்பான்னு சொல்லி விஜய் பேசுனாங்கன்னா அதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு எதுவுமே கிடையாது. அவனுக்கு பாலிடிக்ஸ் தெரியாமல் முட்டாள் யாரோ சொன்னதை வாந்தி எடுத்துட்டு இருக்கான்.
ம். ம்.
Because இப்போ நான் just recently I heard that is only a drop out, அந்த விஷுவல் கம்யூனிகேஷனும் முடிக்கலைன்னு சொல்லி.
அழகான காலேஜ். விஷுவல் கம்யூனி. ஆமாம் மேம். ட்ராப் அவுட்டு தான்.
அப்போ இந்த ட்ராப் அவுட்டுங்களுக்கெல்லாம் இதுங்கெல்லாம் என்ன அறிவு இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம். ம்.
எடுத்தால் ஒரு கம்பேரிசன் கொண்டு வந்துடுவீங்க, காமராஜ் படிக்காத மேதைன்னு சொல்லி.
ம்.
எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும் காமராஜ் வந்து இந்த அவரோட பாலிசிஸு, அந்த பிளான்ஸு, இந்த டேம் இதெல்லாம் வந்து ராஜாஜியோட பிளான்ஸு.
ஓகே. ம்.
ஆனால் யாருக்கு தெரியும்? நீங்கள் படிச்சீங்களா? நான் படித்தேன்னா கிடையாது.
ம்.
இப்போ வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் நேருவை திட்டுறோம். அன்றைக்கி தைரியம் இருந்துச்சா நேருவை திட்டுருக்கு? யாருக்கும் இல்லை. இதே ஜெயலலிதாவையே எவ்வளோ ஜேர்னலிஸ்ட் அந்த மாதிரி செத்தப்புறம் திட்டினாங்க. இப்போ அதே ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு ஐயோ ஜெயலலிதாவோட ஆளுமை வேணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மளோட வெறுப்பு விருப்பெல்லாம் மாறும்.
ம்.
அப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து but Vijay I feel is a half baked, I wouldn't call a politics, is a half baked idiot. Is an idiot. First வந்து he should read a lot.
ம்.
Politics is not a part time business. Okay, it's not in cinema business, it's a full time service. So அதை தெரியாமே பைத்தியக்காரனாட்டு எதுக்காக பாலிடிக்ஸ் வந்திருக்கோ தெரியல. அதுக்கே முதல்ல எதுக்காக வந்துச்சோ தெரியலன்னு தெரியல. Actually I feel talking about Vijay is a waste of time.
ம்.
Because என்னோட இதுக்கும் ஸ்டேச்சருக்கும் என்னோட இதுக்கும் விஜய் பற்றி பேசுறதே வேஸ்ட் ஆஃப் டைம்.
சரிம்மா. ஒரு சஜஷனாக tvk சைட்லேருந்து என்ன பண்ணால் ஓரளவு வரலான்ட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து மக்களை போய் சந்திக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஏன்னா இது ஆ.
இதை வந்துட்டு எப்போ 2 வருஷம் நீ ஆரம்பித்து கட்சி ஆரம்பிச்சு நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க.
ம்.
மக்களை வந்து நீ வந்து மீட்டிங் நடத்துகிற. நான் இது போன சமீட்டிலே சொல்லியிருக்கேன், நீ போய் மக்களை சந்தி.
ம். ஆமாம் மேம். ஆமாம் மேம். பார்க்கணும் அப்படின்னு.
அதை மேபி அதை கேட்டுட்டு தான் மக்களை சந்திக்க போகிறாரோ தெரியல.
ம்.
Okay, maybe that was a suggestion made by me.
ம். S.
போய் சந்திக்கட்டும், அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு எலெக்ஷன் நின்று பாரு, நீ நிஜமாவே புத்திசாலி, நீ ஒரு அறிவாளியாக இருந்தனா நீ அந்த ஈரோடு எலெக்ஷனில் நீ கண்டெஸ்ட் பண்ணி, ஒரு ஆம்பளையாக இருந்தா, ஒரு முதுகெலும்பு இருக்க ஆம்பளையானா நீ அந்த ஈரோடு எலெக்ஷனில் நின்று இருக்கணும்.
ம். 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 ம்.
நீ அதையே நிற்கல. Somewhere he doesn't have that ஆளுமை.
இதுக்கு முன்னாடி விஜயும் வந்து தவிர்த்து இதுக்கு முன்னாடி நிறைய ஆக்டர்ஸ் வந்து வந்திருப்பாங்க அரசியல். கமல்ஹாசன், கார்த்திக் வந்தார், பழைய கார்த்திக், டிஆர் அவர்கள் வந்தார், விஜயகாந்த் எக்ஸப்ஷனலாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணார்.
ம் ம்
இதை தவிர நிறைய பேர் முன்னாடி கால சரத்குமார் இப்போ மொத்தமாக கொடுத்துட்டாரு.
ம்
இவங்க எல்லாமே வந்து வந்தாங்க. பட் எங்கே இவங்கெல்லாம் சருகுனா தான் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க ma'am?
See, the only person that I would give respect is Vijayakanth. வந்து வந்த டைமில் வந்து ரெண்டு ஆளுமை இருந்துச்சு தமிழ்நாட்டில்.
ம். ஆமாம் மேம்.
ஒன்று வந்து திமுக, ஒன்று வந்து அண்ணா திமுக.
அதிமுக.
போத் வந்துட்டு கலைஞரும் ஒரு பெரிய ஒரு கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஜெயலலிதா ஆல்சோ ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லேயும் இருந்தாங்க.
ஆமாம். ம். ரெண்டு பேருமே ஆக்டிவாக இருந்துட்டேன் அப்போ. ம்.
அந்த டைமில் வந்தார். அது வந்து ஒரு மதிக்கலாம் அவரை.
ம். ம். ம்.
ஒரு முதுகெலும்போடு வந்தார். வெளியே வந்து தனித்து நின்னார், யாரோடையும் அலையன்ஸ் போடல.
ம். ம். ஆமாம்.
ஆனால் அவர் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, இந்த 2011இல் அதிமுகவோட அலையன்ஸ் போட்டார் பாரு, அங்கே தான் அவரோட அரசியல் இதே கீழே இறங்குச்சு.
ம். அலைன்ஸ் போட்டது. ம். ம்.
ஓகே, அந்த நேரத்தில் ஈவன் டிஎம்கே கூட இது ஆப்போசிஷன் இது இல்லை, எதிர்கட்சி தலைவர் வந்து அவருக்கு தான் வந்துச்சு.
இல்லைங்க. கிடையாது, கிடையாது. கிடையாது. ஆமாமா. இவர் தான் வந்துச்சு.
ஆனால் நீங்கள் வந்து கமலஹாசன்லாம் ஒரு பெரிய அரசியல் தலைவராகவே நான் வந்து ஏற்றுக்கவும் மாட்டேன்.
ம்.
அவன்லாம் ஒரு சந்தர்ப்பவாதி.
ம். ம்.
ரெண்டாவது வந்து டிஆர்லாம் he was part of DMK.
ஆமாமா. ம்.
ஓகே, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யார் சொன்னீங்க?
கார்த்திக், பழைய கார்த்திக்.
கார்த்திக் வந்துட்டு அவர் கொஞ்சம் வந்து அவரோட ஜாதி பின்பலத்தை வச்சு தான் வந்தார்.
ஓகே, ஓகே. வச்சுட்டு வந்தாரு.
ஃபார்வர்ட் பிளாக்கோட அலைன்ஸ் போட்டுக்கிட்டு பண்ணார்.
ஆமா, ஆமா. ஆ.
பட் வந்துட்டு கார்த்திக்கோட பெரிய பிரச்சனைனா his habits, his drinking and drug habits எல்லாம்.
ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஒரு பப்ளிக்கில் வந்து திமிர் பிடிச்சி பிஹேவ் பண்ணுறதெல்லாம் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ஏத்துக்கலாம். ஆ.
அதுக்கப்புறம் வேறு பெரிய தலைவர்கள் சிவாஜி கூட பெரிய பெரிய கிளிக் ஆகலை, சிவாஜி கூட கிளிக் ஆகலை.
சரத்குமார். சிவாஜி ரொம்ப ஸ்டார்ட்டிங்லயே. ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இப்போ வந்து விஜயை பொறுத்த வரையிலும் யாரோ அவனுக்கு பணம் செலவு பண்ணுறாங்க.
ம்.
இன்றைக்கி அரசியலில் பெரிய பணம் வேணும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம்.
ம்.
அப்போ அந்த பணம் யாரோ விஜய்க்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அப்படி விஜய்க்கு நிஜமாவே தைரியம் இருந்திருந்தால் அன்னைக்கு ஜெயலலிதா உன்னை துன்புறுத்துனாங்க ஏதோ ஒரு பட பிரச்சனையில், ஏதோ ஒரு படம்.
தலைவா படம் பிரச்சனை.
ஓகே, அப்போ வந்து உனக்கு அந்த முதுகெலும்பு இருந்துச்சா லைக் விஜயகாந்த் டு சேலஞ்ச்.
ம். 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 ம்.
இப்போ வந்து நான் வந்து ஜெயலலிதா பற்றி முதலும் பேசியிருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் அப்போ லைம் லைட்டில் கிடையாது.
ம். Okay, okay. ஆ.
அப்போ வந்து ப்ரெஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. ஆனால் நான் ட்விட்டரில் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நான் யாருன்னா போய் பார்க்கலாம். நான் வந்து ஜெயலலிதா பற்றி கமெண்ட் அடிச்சுக்கேன்.
ம்.
It is just that ஜெயலலிதாவோட intelligence fail.
ம்.
நான் அவங்க இடத்துல இருந்திருந்தேன்னா எனக்கு என்னை பற்றி யாருன்னா ட்விட்டரில் போட்டு நான் உடனே கூப்பிடுவேன் அவங்கள, என்ன ஏது ஃபீட்பேக் you should get.
ம்.
அகங்காரத்தில் தெரிஞ்சுக்கணும், நம்மளும் தவறு செய்யலாம்.
ம். ம்.
அந்த தவறை எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிடல, தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கவங்க எல்லாருமே அந்த ஆளுமை போனப்புறம் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ வந்து சசிகலா நாளைக்கு சீஃப் மினிஸ்டர்.
ம்.
அப்படி இருந்தும் நான் முதல் நாள் என்ன சொன்னேன், இவ சீஃப் மினிஸ்டராக வரமாட்டான்னு சொல்லி தான் சேலஞ்ச் பண்ணேன்.
ம். ம்.
அந்த சேலஞ்ச் பண்ணுறதுக்கு அன்னைக்கு ஸ்டாலின் ஸ்டாலினும் பண்ணல, கமலஹாசன் பண்ணல, ரஜினிகாந்த் பண்ணல.
ஆம். ம்.
இவ்வளோ பேசும் இந்த விஜய், நீ அன்றைக்கும் ஒரு பெரிய ஹீரோ தான், உனக்கு அந்த தைரியம் இருந்துச்சா அன்றைக்கி சசிகலாவை பேசுறதுக்கு? நீ ஊழலை எதிர்க்கிறேன்னு சொல்கிற, அப்போ நீ ஊழல் அன்றைக்கி எதிர்த்தியா?
ம்.
சசிகலா பற்றி பேச உனக்கு முதுகெலும்பு இருந்துச்சா? இல்லை. ஸோ ஆகையால் இவங்க எல்லாருமே அரசியல் வந்து ஒரு பிஸ்னஸாக நினச்சிட்டு வராங்க.
ம்.
மக்கள் சேவைக்காக யாருமே வரல.
ம்.
அப்படி யாருன்னா ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அவங்க எல்லோரும் பொய் பேசுகிறாங்க.
ம்.
இப்போத்த மட்டும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்திருக்க எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் யாருமே மக்கள் சேவைக்காக வரல.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.